Praise the Lord brothers and sisters.
Praise the Lord brothers and sisters.
இன்றைக்கி நம்ம பைபிளில் இருந்து பத்து கொஸ்டின்ஸ் கேட்க போகிறோம்.
இன்றைக்கி நம்ம பைபிளிலிருந்து பத்து கொஸ்டின்ஸ் கேட்க போகிறோம்.
அதுக்கான ஆன்சர்ஸ் வந்து தெரிஞ்சவங்க வந்து கமெண்டில் சொல்லுங்கள்.
அதுக்கான ஆன்சர்ஸ் தெரிஞ்சவங்க வந்து கமெண்டில் சொல்லுங்கள்.
தேசத்து நாடுகளில் ஒன்று குடியிருக்க ஏற்றது, அது எது?
தேசத்து நாடுகளில் ஒன்று குடியிருக்க ஏற்றது, அது எது?
ரெண்டாவது கொஸ்டின்,
ரெண்டாவது கொஸ்டின்,
நினிவேக்கு செல்ல மூன்று நாள் பிரயாணமாம், அது எங்கு?
நினிவேக்கு செல்ல மூன்று நாள் பிரயாணமாம், அது எங்கு?
மூன்றாவது கொஸ்டின்,
மூன்றாவது கொஸ்டின்,
திரட்சியானது எது, பெருகினது எது?
திரட்சியானது எது, பெருகினது எது?
நாலாவது கொஸ்டின்,
நாலாவது கொஸ்டின்,
திருமணத்தின் போது அருந்தும் பானத்தோடு ஒன்று இணைந்துள்ளது, அது என்ன?
திருமணத்தின் போது அருந்தும் பானத்தோடு ஒன்று இணைந்திருந்தது, அது என்ன?
ஐந்தாவது கொஸ்டின்,
ஐந்தாவது கொஸ்டின்,
இரும்பு கட்டில் இருக்கிற இடம் எது, யாருக்கு?
இரும்பு கட்டில் இருக்கிற இடம் எது, யாருக்கு?
ஆறாவது கொஸ்டின்,
ஆறாவது கொஸ்டின்,
கூடாரத்தின் வாசல் மேல் நின்றது எது, எங்கு?
கூடாரத்தின் வாசல் மேல் நின்றது எது, எங்கு?
ஏழாவது கொஸ்டின்,
ஏழாவது கொஸ்டின்,
உணவும் வேண்டாம் தண்ணீரும் வேண்டாம் என்றது யார், எத்தனை பேர்?
உணவும் வேண்டாம் தண்ணீரும் வேண்டாம் என்றது யார், எத்தனை பேர்?
எட்டாவது கொஸ்டின்,
எட்டாவது கொஸ்டின்,
பட்டிமன்ற பேச்சும் அல்ல பேச்சு போட்டியும் அல்ல, ஆனால் சொற்பொழிவு கேட்டவர்கள் தண்ணீரில் மூழ்கி எழும்பினார்கள், எத்தனை பேர்?
பட்டிமன்றம் கே பேச்சுமல்ல பேச்சு போட்டியும் அல்ல, ஆனால் சொற்பொழிவு கேட்டவர்கள் தண்ணீரில் மூழ்கி எழும்பினார்கள், எத்தனை பேர்?
ஒன்பதாவது கொஸ்டின், விருப்பப்பட்டேன் பின்பு விரும்பப்பட்டவர்களாலேயே எரிக்கப்பட்டேன், அது என்ன?
ஒன்பதாவது கொஸ்டின், விருப்பப்பட்டேன் பின்பு விருப்பப்பட்டவர்களாலே எரிக்கப்பட்டேன், அது என்ன?
பத்தாவது கொஸ்டின்,
பத்தாவது கொஸ்டின்,
இரு கண்களுக்கு இடையே மூன்றாம் கண்ணாய் இருக்க வேண்டியது எது?
இரு கண்களுக்கு இடையே மூன்றாம் கண்ணாய் இருக்க வேண்டியது எது?
Thanks for வாட்சிங்.
Thanks for வாட்சிங் கைஸ். இந்த கொஸ்டினுக்கான ஆன்சரை வந்து இருப்பிடத்தோட கமெண்டில் சொல்லுங்கள். Thank you.